வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாள் கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுது பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வரிசைப்படி பாடல் 672 மருவும் அஞ்சு என துவங்கும் விரிஞ்சிபுரத்து தலத்து திருப்புகழுக்கான இசைவடித்தை பழனியாண்டவன் திருவிடும் விரிஞ்சிபுரத்து மறந்த பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகா. தனன தந்த தான தனன தந்த தான தனன தந்த தான தனதான தனன தந்த தான தனன தந்த தான தனன தந்த தான தனதான. உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. திரியும் உம்பர் நீடு கிரிபிளந்து சூரர் செரு அடங்க வேலை விடுவோனே. செயலமைந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. உபய துங்க பாதம் அருள்வாயே. மருவு மஞ்சு பூதம் உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது மயல்கொழிந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. முருகா உபய துங்க பாதம் அருள்வாயே. அறிவிரிஞ்சர் தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடை ஊடே கடை ஊடே அருளுக என்ற போது பொருள் இது என்று காண அருளும் மைந்த ஆதி குருநாதா. கடை ஊடே.
அருளுக என்ற போது பொருளிது என்று காண அருளும் மைந்த ஆதி குருநாதா. திரியும் உம்பர் நீடு கிரிபிளந்து சூரர் செரு அடங்க வேலை விடுவோனே. செயலமைந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. திரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூரர் செரு அடங்க வேலை விடுவோனே. செயல் அமைந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. திரு விரிஞ்சை மேவு பெருமாளே. அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத, நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. உபய துங்க பாதம் அருள்வாயே. ஆதி குருநாதா உபய துங்க பாதம் அருள்வாயே. வேலை விடுவோனே உபய துங்கபாதம் அருள்வாயே. திரு விரிஞ்சை மேவு பெருமாளே உபய துங்கபாதம் அருள்வாயே. திருவிரிஞ்சை மேவு பெருமாளே, அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்கபாதம் அருள்வாயே முருகா. அறிவிறிஞ்சர் தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே அருளுக என்ற போது பொருளிது என்று காண அருளும் மைந்த ஆதிகுருநாதா திரியும் உம்பர் நீடு கிரிபிளந்து சூர செரு அடங்க வேலை விடுவோனே. செயல் அமைந்த வேத தொனி முழங்கு வீதி திரு விரிஞ்சமேவு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர்.